ஹாய் ஹலோ, என்ன இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் உட்காந்து பார்த்தேன், எங்கள் அம்மா ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதுதான் நம்மளோட முக்குற்றி. தமிழில் நிலம் தென்னை அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படி தான் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும் முக்குற்றி. இது வந்து ரொம்ப நல்லது சுகருக்கு, ப்ரெஷருக்கு எல்லாத்துக்குமே. தண்ணி கொதிக்க வைக்கும்போது இதை போட்டு கொதிக்க வச்சு குடித்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெஸ்ட்டு மருந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அலர்ஜி தொல்லை, தும்மல், காலையில் எந்திரிச்சு ஒரு 10-15 வாட்டி தும்முறோம், அப்படி அலர்ஜி தொல்லை, இருமல் அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா டெய்லி 21 டேஸ் நீங்கள் எடுத்து பாருங்கள். இது வந்து இப்படி பிடுங்கி வேரோடு எடுத்து பறிச்சுக்கலாம். இது வேர் வரல, இது வேரோடு பறிச்சுட்டு இதோட ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி கழுகி எடுத்துக்கலாம். கழுகி எடுத்துட்டு ஒரு 5 குருமிளகு, இது ஒரு 5 ஃபுல்லாக வேரோட ஃபுல்லாகவே எடுக்கணும். வேர்லேருந்து பூ வரைக்கும் எல்லாமே எடுத்து கழுகி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு வெறும் வயிற்றில் காலையில் 21 நாள் சாப்பிட்டு வந்தால் அலர்ஜி தொல்லை முற்றிலும் மாறிவிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.